ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, இவ்வளவு நாள் நீ நினைத்தது நடக்காமல் தள்ளிக்கொண்டே போகிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இனி அந்த கவலை உனக்கு வேண்டாம். நீ நினைத்தது அனைத்தும் வெகு விரைவில் நடக்கப் போகிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களை பற்றியும் அவர்கள் உனக்கு தடையாக இருப்பது பற்றியும் கவலைப்படுகிறாய். அழிந்து போகிற வாழ்க்கையில் அவரவர் மனம் போன போக்கில்தான் போவார்கள். ஏழை சொல் மேடை ஏறாது என்பது போல உன் வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிய போவது இல்லை. அதை விடுத்து உன் ஆன்மாவை சுத்தம் செய்து கொள்வதில் கவனம் செலுத்து. உன்னை சுற்றி இருக்கிற சூழல் எல்லாம் மாற வேண்டும் என்று எதிர்பார்த்தால் நீ முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உனது விருப்பம் நியாயமானது என எண்ணும் நீ அதற்கு தடை என்று ஏதேனும் வந்துவிட்டால் என்ன செய்வது என நினைத்து தவிக்கிறாய். இந்த தவிப்பை அடுத்து உன் மனதில் சஞ்சலம் தோன்றி விடுகிறது. மனம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள உத்வேகத்தோடு நடைபோடும் போது எதிரே உள்ள ஒவ்வொன்றையும் சந்தேக கண் கொண்டு பார்க்க தோன்றுகிறது. தடைகள் முதலில் வழிப்போக்கனைப் போல தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பதைப் போலத்தான் தெரியும். நமக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை போன்ற சூழல்கள் தெரியும். ஆனால் நாம் எதிர்பார்க்காத போதே நம்மை மெல்ல மெல்ல கவ்விக்கொள்ளும். அப்போதுதான் உனக்கு உண்மையான போராட்டம் ஆரம்பிக்கும் என்பதை நீ உணர்ந்திருப்பதால் இவ்வாறு தடையை கிள்ளிவிட நினைக்கிறாய். குழந்தையே, கவலைகளை எல்லாம் தூர வைத்துவிட்டு எந்த சலனமும் இல்லாமல் எனது பாதங்களில் சரணடைந்து விடு. அந்த காரணத்தினால் சகல துக்கங்களில் இருந்தும் விமோச்சனம் கிடைக்கும். தடைகள் நொறுங்கும். என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி ஏதாவது உண்டா? நான் இருக்கிறேன் உன் நிழலாக. நேரத்தை பார்க்காமல் வேலை செய்பவர்களுக்கு நேரமே வேலை செய்ய காத்திருக்கும். தன்னிடம் இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டவர்களே வாழ்க்கையில் நிம்மதி அடைகின்றனர். நல்லதையே விதைப்போம், நல்லதையே அறுவடை செய்வோம். வெள்ளையாக இருப்பதெல்லாம் பால் அல்ல என்பதை ஏற்க மறுப்பவர்களின் அனுபவம் கருப்பாகத்தான் இருக்கும். நம் அனுபவங்களும் சுற்றுச்சூழல்களுமே நமக்கு கற்றுத்தரும் அருமையான வாழ்க்கை பாடங்கள். இந்த உலகமும் வாழ்க்கையும் சில காலம்தான். அதற்குள் வாழ்ந்து விடுங்கள். தொலைத்ததை தேட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை தொலைக்காமல் இருக்க உங்கள் தேவையை தேடுங்கள். தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இல்லை என்றால் நீங்கள் வெற்றியை பெறும் பக்குவம் அடையவில்லை.
உன் குடும்பத்தை நேசித்தால் உன் உழைப்பை நேசி. உன் குடும்ப சூழ்நிலையை அதுதான் மாற்றி அமைக்கும். பலர் காது கொடுத்து கேட்பது உங்களை புரிந்து கொள்ள அல்ல, பதிலளிக்க. கோபம், மன இறுக்கம், வலி ஆகியவற்றை பற்றி கொள்ள வேண்டாம். அவை உங்கள் சக்தியை திருடிக்கொண்டு உங்களை அன்பிலிருந்து தூரமாக்கிவிடும். பிறர் நாவை அடக்க முடியாது, ஆனால் அவர்களின் பேச்சுக்களை அலட்சியம் செய்ய முடியும். நீ உன் பலவீனத்தை ஒப்புக்கொள்வதால் உன் பலம் குறையாது. பிரச்சனைகளை ஏற்க நீங்கள் தயாராகினால் பிரச்சனைகளை உங்களை விட்டு விலகிவிடும். தேடல் இருக்கும் இடத்தில்தான் தேவை பூர்த்தியாகிறது. யாராலும் பணத்தை சம்பாதிக்க முடியும், ஆனால் அறிவாளியால் தான் அதை பத்திரமாக வைத்திருக்க முடியும். முழு வாழ்க்கையையும் அடக்கி ஆள 5 விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நினைவாலோ சொல்லாலோ செயலாலோ எந்த உயிரையும் துன்புறுத்தாமல் இருத்தல். நினைவாலோ சொல்லாலோ செயலாலோ பிறர் பொருள் மீது ஆசை கொள்ளாமல் இருத்தல். நினைவாலும் சொல்லாலும் செயலாலும் பூரணமான பிரம்மச்சரியம் காத்தல். நினைவாலும் சொல்லாலும் செயலாலும் பூரணமான உண்மையை கடைபிடித்தல். பிறரிடமிருந்து எதுவும் ஏற்றுக்கொள்ளாதிருத்தல். பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில். வாழ்வின் மிகப்பெரிய மகிழ்ச்சி எது தெரியுமா? உங்களால் முடியாது என அடுத்தவர்கள் கூறியதை அவர்கள் முன்பே செய்து காட்டுவது. நேருக்கு நேர் விமர்சிப்பவர்கள் கண்ணாடியை போன்றவர்கள். உங்களை நீங்கள் காண உதவுகிறார்கள். என்னதான் தத்துவங்கள் படித்தாலும் கேட்டாலும் அதன் அருமை புரிவதில்லை அனுபவத்தால் உணரும் வரை. கடந்து போன நாட்களுக்காக கவலைப்படாதீர்கள். நடந்து செல்ல நல்ல நாட்கள் நிறைய உண்டு. நாம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கிறது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதே முக்கியம். சிந்தனை செய். பந்தயத்தில் 1000 பேர் முன்னே ஓடுகையில் நீ மட்டும் பின்னே ஓடிப்பார். உலகமே உன்னை பார்க்கும். செய்வது தவறே ஆயினும் அதை தனித்துவத்துடன் செய். இன்று அவமானப்பட்டால்தான் நாளை அரசாள முடியும். யாருக்காகவும் நீ மாற நினைக்காதே. ஏனெனில் ஒவ்வொரு மனிதருக்காகவும் நீ மாற வேண்டி இருக்கும். போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போது கற்றுக்கொள்கிறோம். ஒரு முட்டாள் தன்னுடன் வாழ முடியாமல் விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்படுவான். ஒரு புத்திசாலி தன்னை விட்டு போனவர்கள் வருத்தப்படும்படி வாழ்ந்து காட்டுவான். எவராவது தான் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு பிழையும் செய்ததில்லை என்று நினைத்தால் அவர்கள்தான் தம் வாழ்வில் புதிய முயற்சிகளை செய்து பார்த்ததில்லை என்று பொருள்.
வாழ்க்கையில் சாதனை படைத்தேன் என்பதை விட யாரையும் வேதனைப்படுத்தவில்லை என்பதே சிறந்தது. அந்தஸ்தை விட மனிதாபிமானம் உள்ள மனிதமே உயர்வாக மதிக்கப்படுகிறது. நம்மை சுற்றி இருப்போரை மாற்ற முடியாது. நம்மை சுற்றி யார் இருக்க வேண்டுமென மாற்றி அமைக்கலாம். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய்வோம். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம். நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் நம்மை மதிக்க தொடங்குவான். ஒரு சிலவற்றை ஆராய்ந்து மனதை காயப்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் நமக்கான பாடம் என்று அதை அனுபவமாய் எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கை சிறக்கும். தன் கடின உழைப்பில் முன்னேறுபவர்களுக்கு மட்டுமே தெரியும் வாழ்வின் ஒவ்வொரு நகர்வும் இது போன்றது என்று. எப்பொழுது நீ மற்றவர்களை முட்டாள் என்று எண்ணுகிறாயோ அப்போது நீ உன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறாய். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நம்புவதும் நினைப்பதும் தான் ஆகிறது. வாழ்க்கையை பற்றிய நல்ல மற்றும் நேர்மறையான விஷயங்களை நீங்கள் காண முடிந்தால் அது அங்கிருந்துதான் சிறப்பாகிறது. உங்களின் நேரம் ஏற்கனவே வரையறுக்கப்பட்டது. எனவே வேறு யாருடைய வாழ்க்கையாவது வாழ்ந்து நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்கள் இதயம் மற்றும் உள்ளுணர்வு சொல்வதை பின்பற்றுங்கள். எல்லாம் போய்விட்டாலும் வெல்ல முடியாத உள்ளம் இருந்தால் உலகத்தையே கைப்பற்றலாம். இவ்வுலகில் எக்காலத்திலும் பகைமை பகைமையால் தணிவதில்லை, அன்பினாலேயே தணியும். அன்பு செய். நாம் பல தோல்விகளை சந்திக்க நேரிடலாம், ஆனால் நாம் தோற்கடிக்கப்படக்கூடாது. உன்னிடம் மூன்று விதமான நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார் தெரியுமா? வாழை மரம் தினமும் தண்ணீர் ஊற்றினால்தான் பலன் தரும். அதுபோல நம்மிடம் தினமும் உதவி பெற்று வாழ்பவன் வாழை மரம் போன்றவன். தென்னை நம்மால் நடப்பட்டு தண்ணீர் ஊற்றி வளர்த்தால் பலன் தருகிறது. அதுபோல நம்மிடம் உதவி பெற்று நண்பனாக இருப்பவன் தென்னை மரத்திற்கு இணையானவன். பனை மரம் தானாக முளைத்து தனக்கு கிடைத்த நீரை குடித்து தன் உடம்பையும் ஓலையையும் மற்றும் நொங்கையும் உலகத்திற்கு தருகிறது. நம்மிடம் எந்த உதவியும் கேட்காமல் உதவுபவன் பனைமரம் போன்ற நண்பன். ஒரு முறையாவது உங்களை பற்றி முழுமையாக சிந்தித்து பாருங்கள். இல்லையென்றால் வாழ்க்கையின் மிக சிறந்த நகைச்சுவையை தவறவிட்டு விடுவீர்கள். வெளித்தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதீர்கள். வாயை திறக்கும் வரை கிட்டத்தட்ட காகமும் குயிலும் ஒரே மாதிரிதான் இருக்கும்.
அமைதியாய் இருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அதுதான் பலம். எதிரி எவ்வளவு பெரியவன் என்பது முக்கியமில்லை, எதிர்த்து நிற்கும் திறன் எவ்வளவு பெரிது என்பதே முக்கியம். இவ்வுலக வாழ்க்கையில் சம்பாதித்துக் கொள்ள வேண்டிய குணங்கள் எல்லாவற்றிலும் மிக மிக உயர்ந்தது பொறுமை. தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு எந்த கடவுளையும் நம்பி பயனில்லை. தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு எவனை கண்டும் பயமில்லை. உன்னை நம்பு, நீதான் உனக்கு கடவுள். அடுக்கடுக்காக எத்தனை உறவுகள் இருந்தாலும் எதுவுமே நிலையற்றது இந்த வாழ்வில். அதிகாரத்தால் மற்றவரை அடக்காதீர்கள். அன்பால் அனைவரையும் அரவணைத்து செல்லுங்கள். உண்மையாக இருப்பவர்கள் சற்று திமிரோடுதான் இருப்பார்கள். நீ யாருக்காக எல்லாவற்றையும் இழக்கிறாயோ, நீ யாருக்காக எல்லாவற்றையும் செய்கிறாயோ, அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு மேல் உன்னை ஒரு மனிதனாகவும் மதிக்க மாட்டார்கள். உனக்கென்று அவர்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட விட்டு தர மாட்டார்கள். வாழும் காலம் சிறிது என்பதால் நேரத்தை விரயம் செய்யாதே. வெற்றியின் தொலைவு தூரம் என்பதால் முயற்சியை கைவிடாதே. மனிதன் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவனது இயல்பு குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். பணமோ பொருளோ கொடுப்பது மட்டும்தான் உதவி என நினைக்காதீர்கள். யாரு மற்றவர்களின் அருகில் இருந்து நீங்கள் கூறும் ஆறுதல் கூட மிகப்பெரிய உதவிதான். ஜெய் சாய்ராம்.